அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, பணம் தொடர்பான சிக்கல்கள், குடும்ப உறவுகள் தொடர்பான சிக்கல்கள் அத்துணையும் நீங்க வருகின்ற 23ஆம் தேதி அற்புதமான ஏகாதசி நன்னாள், வெள்ளிக்கிழமை வரும் ஏகாதசி நன்னாளில் உங்கள் வீட்டில் பெருமாள் படம், பெருமாள் சிலை இருந்தால் பெருமாளின் நெற்றியில் இதை ஒட்டி வையுங்கள். ஒரு அருமையான சூட்சுமத்தை சொல்ல போறேன். நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓர் அறிவிப்பு. 10/6/2025 ஸ்ரீ மன்மத அதரண வேத மகா யாகம் நடைபெறுகின்றது. திருமண தடை இருக்கிறவங்க, நினைத்த வரன் அமைய வேண்டும் என்று நினைக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்க, பிரிந்து போன கணவன் மனைவி, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, ஆண் குழந்தை பாக்கியம்னு நினைக்கிறவங்க அனைவரும் இந்த யாகத்தில் கலந்து கொள்ளலாம். நேரடியாகவும் கலந்து கொள்ளலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாகவும் பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த யாகத்தில் ஆண்களுக்கு வேஷ்டியும் அற்புதமான அஞ்சன திலகமும், பெண்களுக்கு சேலையும் அற்புதமான அஞ்சன திலகமும் பிரசாதமாக வழங்கப் போகின்றேன். ஈரோட்டில் இந்த அதர்வண வேத மகா யாகம் நடைபெறுகின்றது. பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கம் வழங்கப்படும். வருகின்ற 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அற்புதமான ஏகாதசி நன்னாள் அன்று மாலை 6:30 மணிக்குள்ள ராகுகாலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படம் அல்லது பெருமாள் சிலைக்கு நெற்றியில் சிறிது சந்தனம் வைத்து அதன் மேல சிறிது பச்சை கற்பூரத்தை ஒட்டி வைக்க வேண்டும். மீண்டும் சொல்கின்றேன், பெருமாளோட நெற்றியில சந்தனம் கொஞ்சம் வச்சு அந்த சந்தனத்து மேல பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் தூள் பண்ணி அந்த சந்தனத்து மேல ஒட்டி விட்டுருங்க. பெருமாளோட நெற்றியில் பச்சை கற்பூர காப்பு இதுக்கு பேர். இதை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அருமையான பலன் கிடைக்கும். பச்சை கற்பூர காப்பு செய்து பெருமாளுக்கு தூப தீபம் காட்டி ஒரு மந்திரம் ஒன்று சொல்றேன். அந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்க. ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய என்று 108 முறை சொல்லி தூபதீபம் காட்டி பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் பண சிக்கல்கள், குடும்ப சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். பெருமாளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த காப்பு ஒரு 24 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் அதை வழக்கம் போல எப்பயும் போல மறுநாள் நீங்கள் வழக்கம் போல போட்டோவையோ அந்த சிலையோ நீங்கள் சுத்தப்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்களது எல்லா விதமான பண நெருக்கடிகளை தீர்க்கும் ஒரு அற்புதமான திலகம் சென்னாயுருவி மூலிகை கொண்டு தயாரித்த குபேர வசிய திலகம் தற்பொழுது மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு தரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.